ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த கம்பெனிஸ்லாம் யூஸ் பண்ணுற ஆர் யூஸ் பண்ணின ஒரு பயங்கரமான marketting strategies எல்லாம் வந்துட்டு ஒரு வீடியோவை பார்த்துருப்போம். அதோடைய இரண்டாவது பாகம் தான் இந்த வீடியோ. ஸோ இன்றைக்கும் ஒரு 4 கம்பெனி செலக்ட் பண்ணி அவங்களுடைய ஒரு செமையான ஒரு marketting strategy தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன கம்பெனினா, ஃபர்ஸ்ட்டு கோல்கேட்டு, ரெண்டாவது கொக்கோ கோலா, மூணாவது ஒரு சூப்பர் மார்க்கெட் கம்பெனி, நாலாவது Pampers. இந்த நாலுமே ஏன் இந்த நாலு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பர்சனலாக இந்த நாலுமே பார்க்கும்போது ஒரு மாதிரி வித்தியாசமாகவும், அடடா என்ன மாதிரி ஒரு மாதிரி வில்லத்தனம் பண்ணி ஒரு மாதிரி பண்ணிருக்காங்க மாதிரி தோணுச்சு. ஸோ அது என்னன்றதை ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம். நாலுமே தரமாக இருக்க போது எனக்கு இதில் வந்து பெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா Pampers பண்ணது தான். ஒரு மாதிரி இருந்தாலும் பட் இருந்தாலும் வந்துட்டு செம்மையாக மூளை யூஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் கொக்கோ கோலாவும். ஸோ ஓகே, பார்க்க ஆரம்பிச்சலாமா? கோல்கேட் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவங்களுடைய பேஸ்ட்டில் ஒவ்வொரு புதுமையை வந்து பண்ணிகிட்டே வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கோல்கேட் இப்போ வந்து மின்ட்டு சேர்த்து கொடுத்துருக்கோம், அப்புறம் சார்கோல் அதாவது கறியை போட்டு அதில் சேர்த்து கொடுத்துருக்கோம், அப்புறம் உப்பு போட்டு கொடுத்துருக்கோம், உப்பு இருக்கான்லாம் கேட்டாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி எப்போவுமே கோல்கேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அவங்க பேஸ்ட்டில் அப்பப்போ வந்துட்டு சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணுறது வழக்கம் தான். ஸோ அப்படி கோல்கேட்டு புதுசாக கொண்டு வந்த ஒரு ப்ராடக்ட் தான் கோல்கேட் மேக்ஸ் ஃப்ரெஷ் நைட் அப்படின்னு. இதோடைய மெயின் ப்ரொபகண்டா என்னவாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காலையில் பல் விளக்குறீங்க, ஓகே, அதுக்கப்புறம் நாள் ஃபுல்லாக சாப்பிட்றீங்க, நைட்டு வந்துட்டு பல்ல சில அழுக்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, கிருமிகள்லாம் இருக்கும்ல, அதை நீக்கிறதுக்கோசரம் நீங்கள் இந்த மேக்ஸ் ஃப்ரெஷ் நைட்டு போட்டு பல் விளக்குனீங்கன்னா உங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு எந்த நிம்மதியும் இல்லாமல் ஜெர்ம்ஸ் ஃப்ரீயாக நீங்கள் வந்து தூங்கலாம் நிம்மதியான்னு சொல்லிட்டு இதுதான் அவங்களுடைய அந்த ஒரு ப்ரொபகண்டாவாக இருந்துச்சு. இதை வந்து எப்படி நல்லா வந்துட்டு செமையாக மார்க்கெட்டிங் பண்ணலாம்னு யோசிக்கும் போது ஒரு செம ஐடியாவோட வந்திருக்கிறாங்க. என்ன மேட்டர்னா, ஒரு ஏரியா செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு பீட்சா கடையோட டைஅப் பண்ணிட்டாங்க. டைஅப் பண்ணிவிட்டு இப்போ அந்த கடையிலேருந்து பீஸா ஆர்டர் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அப்படி யாரெல்லாம் பீட்சா ஆர்டர் பண்ணுறாங்களோ ஸோ அவங்களுக்கு பீஸா வந்து கொண்டு போய் கொடுக்கப்படுது. இதில் நான் கோல்கேட்டோடைய ராஜதந்திரம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா நான் வரேன், இதுக்கப்புறம் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து பீஸா டெலிவரி பண்ணியாச்சு. யாரெல்லாம் அந்த பீஸாவை வந்துட்டு லைக் ஓப்பன் பண்ணி சாப்பிட்றாங்களோ, சாப்பிட்டு முடிக்க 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 அந்த டப்பாவில் இருக்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அது என்ன விஷயம்னா, பேசிக்காக அந்த பீஸா ஒரு டப்பாவில் போட்டு கொண்டு வருவாங்கல்ல, அந்த டப்பா பேசிக்காக இப்படி இருக்கும், நம்ம இப்படி விரிச்சா மேலே வரும்ல. ஸோ அப்படி அந்த டப்பா வந்துட்டு ஓப்பன் பண்ணும்போது அந்த டப்பாவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பல்லால் ஒரு டிசைன், பேசிக்காக ஒரு வாய் மாதிரி, ஒரு மினியேச்சர் வாய் மாதிரி டிசைன் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த டப்பாவில் வந்துட்டு பல்லெல்லாம் இருக்கும் ஃபுல்லாக. மேலே பார்த்தீங்கன்னா மேல் சைடு பல்லு, கீழே அப்படி பார்த்தா கீழ் சைடு பல்லு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பை டிஃபால்ட்டாக எப்படி தெரியும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த டப்பா பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு மாதிரி அந்த பீஸா அந்த சாஸு மயோனைஸ் அதெல்லாம் கொட்டி ஒரு மாதிரி கரை பிடிச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த கரையை நீங்கள் போக்கணும் அப்படின்னா இந்த கோல்கேட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு பல்லு விளக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கீழே அந்த பேஸ்மெண்ட்டில் வந்து அதை பற்றின வாக்கியங்கள்லாம் இருந்திருக்கு. பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன ஒரு இதில் வந்து கோல்கேட் மேக்ஸ் ஃப்ரெஷ் நைட்டோட சின்ன பேஸ்ட்டும் இருந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பரவலாக வந்து அந்த கோல்கேட்டோட அந்த ஒரு ஸ்பெசிஃபிக் அந்த பேஸ்ட் வந்து விற்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்கு. நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒரு மார்க்கெட்டிங் யுக்தியாக வந்து இது மாறி இருக்கு.
கொக்கோ கோலா எப்போவுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the time அவங்களுடைய marketting strategy வந்து சூப்பராக இருக்கும். அதாவது எப்போவுமே ஒரு மாதிரி இன்ட்ராக்டிவாகவும் இருக்கும். ஸோ அது ஏன்றது நான் வந்து சொல்கிறேன். ஸோ கொக்கோ கோலா புதுசாக அவங்களோட ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணுறாங்க. அது பேர் வந்து அந்த ஜீரோன்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணாங்க இல்லையா, இந்த ஜீரோ சுகர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு ப்ராடக்ட்டை வந்துட்டு நல்லா மார்க்கெட்டிங் பண்ணும். அதுக்கு ஆட்ஸு அதெல்லாம் எல்லாமே போயிட்டுருக்கு. அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் இனோவேட்டிவாக என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது ஒரு செம பிளானோட வராங்க. என்ன பிளான்னா, அமெரிக்காவில் பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்கெட் பாலுக்கு ரொம்ப ஒரு வரவேற்பு ஜாஸ்தி இல்லைங்களா. ஸோ அப்படி அந்த NBA அந்த மாதிரி பெரிய பெரிய அந்த பேஸ்கெட் பால் லீக்ஸ்லாம் நடக்கும்போது அந்த கிரவுண்டில் வந்து ஒரு பெரிய ஒரு கொக்கோ கோலா போஸ்டர் வைக்கிறாங்க. ஒரு டிஜிட்டல் போஸ்டர் பெருசாக இருக்குது. ஸோ இப்போது மக்கள் அதுக்கு முன்னாடி வராங்க. வந்ததுக்கப்புறம் கோக் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க என்ன பிளான்னா, அந்த போஸ்டர் கிட்ட டிஜிட்டல் போஸ்டர் கிட்ட வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த கோக்கை நீங்கள் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னால் யாருக்குமே என்னமே புரியல. இது என்ன, இது வந்து டிஜிட்டல் தானே, இதை நான் எப்படி குடிப்பேன் அப்படின்னு கொஸ்டின் பண்ணும்போது கோக்கு இங்கே தான் வந்துட்டு ஒரு பயங்கரமான வேலை பார்த்துட்ருக்கு. அப்படி அதாவது சஷாம்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. அது என்ன, அந்த ஆப் என்ன பண்ணுன்னா, இப்போ ஏதாவது நீங்கள் உங்களுக்கு பாட்டு வந்து நீங்கள் கேட்டுருக்கிறீங்க, வெளியே போகிறீங்க, ஏதோ பாட்டு கேட்குறீங்க, அந்த பாட்டோட பேர் தெரிலன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இந்த சஷாம் ஆப் ஓப்பன் பண்ணி அந்த பாட்டை வந்துட்டு ப்ளே பண்ணால் போதும், அந்த சஷாம் ஆப் வந்து உங்களுக்கு இது என்ன பாட்டு, யார் கம்போசரு, எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தேடி கொடுத்துரும். ஸோ அதுதான் சஷாமோட ஆப்போட வேலை. இப்போ அந்த கோக் கம்பெனியும் சஷாம் ஆப்பும் டைஅப் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. அதை நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ பேசிக்காக அந்த இப்போ அந்த டிஜிட்டல் போஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் கோக்கை குடிக்கலாம்னு சொல்கிறாங்களே, யாருக்குமே ஒன்றுமே புரியல, என்ன இதை நான் எப்படி நான் குடிப்பேன்னு கேட்கும்போது உங்களுடைய ஃபோனில் இருக்கிற சஷாம் ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோனில் நீங்கள் வந்து கோக்கை குடிக்கும்போது அந்த ஸ்ட்ராவில் ஓடிக்கும்போது சவுண்டு வரும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி இமேஜின் பண்ணி நீங்கள் வந்துட்டு அதை குடிக்க ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அந்த சவுண்டோட. ஸோ அப்படி இங்கே சவுண்டு வர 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 அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோக் பாட்டில் வந்துட்டு அப்படியே டிஜிட்டலில் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து அப்படியே எம்டி ஆகிற மாதிரி குறைஞ்சிட்டே வரும். இங்கே உரிய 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 ஃபோனில் ரெண்டுமே கனெக்டட் பேசிக்காக. ஸோ எப்போ அந்த கோக் பாட்டில் வந்து ஃபுல்லாக குடிச்சு முடிக்கப்படுதோ அவங்களுக்கு சின்ன ஒரு கோடு மாதிரி ஒன்று வருது, ஒரு ஸ்கேனர் கோடு மாதிரி. அந்த கோடை வச்சுட்டு நீங்கள் போய் கடையில் போய் கொடுத்தீங்கன்னா, அந்த கோக் எந்த கடையில் இருக்கோ அந்த கடையில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோக் ஜீரோ இலவசம் அப்படின்றதான் ஒரு கான்செப்ட்டு. ஒரு மாதிரி நிறையா வித்தைகள்லாம் பண்ணியிருந்தாலும் ஒரு மாதிரி கேட்குறது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதில் மேலும் இதை வந்து இன்னும் சுவாரஸ்யமாக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, அந்த பேஸ்கெட் பால் மேட்ச் எல்லாரும் டிவியில் பார்ப்பாங்க இல்லையா. ஸோ அப்படி அவங்க டிவியில் பார்க்கும்போதும் டிவியில் ஒரு கமர்ஷியல் வருது. இதுவும் எப்பேற்பட்ட ஒரு கமர்ஷியல்னால், அந்த டிவியில் கோக்கை வந்து அப்படி கீழே வந்து போர் பண்ணுற மாதிரி, ஒரு கிளாஸில் போர் பண்ணுற மாதிரி வந்துட்டு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டை நீங்கள் உங்களுடைய சஷாம் ஆப்பில் வந்துட்டு சேம் எப்படி ஸ்ட்ரா உறிஞ்சிங்களோ அதே மாதிரி இதை வந்து ரெக்கார்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் சஷாம் ஆப்பில் இப்போ வந்து அப்படியே அந்த கோக் வந்து ஃபில் ஆகிற மாதிரி அப்படியே அந்த சவுண்டை கேட்டு கேட்டு அப்படியே ஃபில் ஆகிற மாதிரி வரும். ஒன்ஸ் அது ஃபில் ஆனதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு கோட் ஜென்ரேட் ஆகும். அதை நீங்கள் போய் கடையில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோக் ஜீரோ இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஸோ ரொம்பவே ஒரு இன்னோவேட்டிவான ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்து எனக்கு இது பட்டுச்சு. ஸோ அதுதான் வந்துட்டு கோக் ஜீரோவுடைய ஒரு செமையான ஒரு ஸ்ட்ராட்டஜி.
போர்ச்சுகல் நாடு, நம்மளுடைய ஃபுட்பால் பிளேயர் ரொனால்டோடைய நாடு இல்லைங்களா? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து லிஸ்பான்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கேபிட்டல் மாதிரி ஒரு இடம். ஸோ அந்த இடம் அந்த டூரிஸ்ட்லாம் வந்து ரொம்ப வந்துட்டு welcome பண்ணுறது, மீன்ஸ் அது ஒரு பெரிய பெரிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்னு வச்சுக்கோங்களேன். மக்கள் நிறையா அதிகமாக வருவாங்க. மெயினாக அந்த பழைய பழைய பில்டிங்ஸு அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்துட்டு நிறைய டூரிஸ்ட் வந்து போயிட்டு இருப்பாங்க. நல்ல ஒரு ஹாப்பனிங்கான ஸ்பாட்டு தான். அந்த ஸ்பாட்டில் இந்த மாதிரி இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு பக்கத்தில் பழைய வீடுகள்லாம் நிறையா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அந்த எனக்கு இடம் டக்குன்னு மறந்து போச்சு, அந்த ஐ படத்தில் வரும் இல்லைங்களா, இந்த கலர் கலராக பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு பழமையான வீடுகள், பட் பார்க்குறதுக்கு அழகாக ஒரு மாதிரி ஒரு மான்யூமெண்ட் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அந்த டைமில் போர்ச்சுகல் லிஸ்போன் அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு பழைய வீடுகள் மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி அடுக்கடுக்காக இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற எல்லாத்துக்கும் வந்துட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டோடைய வாடகையை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பேசிக்காக வந்து ரெண்ட்டு, ஹவுஸ் ரெண்ட் வந்துட்டு ஜாஸ்தி ஆக்கியிருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கிற மக்கள் அந்த இடத்த விட்டு காலி பண்ணி வேறு இடத்துக்கு வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. இதுதான் சுச்சுவேஷன். இப்போ என்ன இருக்குன்னா, அந்த ஏரியாவில் மினி ப்ரெஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட். இப்போ நம்ம ஊரில் வந்துட்டு ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, வேறு வேறெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி மினி ப்ரெஸ்கோன்றது அங்கே இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டு. இப்போ அவங்களுக்கு வியாபாரம் பாதிக்கும்ல, ஏன்னா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வர வைக்கணும், எப்படிலாம் போனால் நான் அப்படி நான் வந்து வரப்பேன்னு சொல்லிட்டு சரி இதை எப்படி நான் ஆடு போடுறது, எப்படி நான் விளம்பரப்படுத்துதுன்னு பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அந்த வீட்டில் குடியிருந்தாங்களே மக்கள், அவங்கள போய் பார்த்து மீட் பண்ணி செலக்டிவாக உங்கள் வீட்டோடைய மாத ரெண்ட்டை நாங்களே கொடுக்குறோம். என்னடா முட்டாள்தனமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா மேட்ருக்கு வரேன். நாங்களே கொடுக்குறோம், நீங்கள் எங்களுக்காக ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சரி சொல்லுங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோன்னே, எங்கள் கம்பெனியோட ஒரு பில் போர்ட்ஸு, ஃபார் எக்ஸாம்பிள் bill போர்ட்ஸுன்றதை தாண்டி வீட்டுக்கு வெளில துணி காய போகிற கம்பெனிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கம்பியில் எங்கள் கம்பெனியோட டிஷர்ட்ஸு, எங்கள் கம்பெனியோட லோகோ, எங்கள் கம்பெனியோட சாக்ஸ் மாதிரி சில விஷயங்கள், எங்கள் கம்பெனியோட பெரிய ஒரு பிளாங்கெட் மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் நீங்கள் வந்து காய போடணும், இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு வெளில வச்சுக்கணும்னு சொன்னோன்னா அவ்வளோதானே, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓகே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்த ஒரு சில அவங்க செலக்டிவாக வச்சிருந்த வீட்டுலலாம் வந்துட்டு இந்த மினி ப்ரெஸ்கோவுடைய விஷயங்கள்லாம் வந்துட்டு வெளில வந்துட்டு அப்படியே போடப்பட்டிருக்கு. இது பார்த்ததுக்கப்புறம் அங்கே டூரிஸ்ட்லாம் நிறைய பேர் வருவாங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் இதை பார்த்து அட்ராக்ட் ஆகி நிறையா அந்த மினி ப்ரெஸ்கோக்கு வந்துட்டு வசூலும் வந்திருக்கு. இன்ஃபேக்ட் வந்துட்டு ரொம்ப கம்மி தான். இவங்களை பெரிய கம்பெனி, இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டு வாடகைலாம் ரொம்ப கம்மி தான். கொஞ்சமாக செலவு பண்ணி பெரிய ஒரு ஆளை வந்து வளைச்சி போட்டாங்க. Pampers கிட்டத்தட்ட ஒரு 1990 காலகட்டத்தில் Pampers பார்த்தீங்கன்னா சைனா மார்க்கெட்டை டார்கெட் பண்ணிட்டு உள்ளே வராங்க. இனிஷியலாக Pampers உள்ளே வரும்போது நிறையா வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணலாம். ஏன்னா சைனான்ற வந்துட்டு பாப்புலேஷன் வைஸ் வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு நாடு இல்லைங்களா. ஸோ அங்கே நிறையா வந்து கல்லா கட்டிடலாம்னு சொல்லிட்டு உள்ள ஒரு கம்பெனிக்கு பெரிய ஏமாற்றமே தான் மிஞ்சுது. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து அமெரிக்கா மாதிரியோ இங்கிலாந்து மாதிரியோ வந்து பெருசாக வந்து புதுசாக அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம்ல. ஏன்னா காலங்காலமாக நம்ம யூஸ் பண்ணுற அந்த கோமணங்கள், லங்கோடு, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப பழக்கப்படுத்தி அதே போதும்டா, அதுதான் நமக்கு ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் சைனாவும் கிட்டத்தட்டவே. ஸோ அப்படி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு அந்த Pampers அதெல்லாம் போடும்போது ஐயா நாங்கள் எங்களோட இது ட்ரெடிஷ்னல் மெத்தடே இருக்குது, நாங்கள் அதை யூஸ் பண்ணி நாங்கள் கழட்டி தூக்கி போட்டுக்கிறோம், இந்த இதெல்லாம் போட்டால் கெமிக்கலு சொறிகிரிலாம் வரும், இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதனால பேம்பர்ஸ்க்கு பயங்கரமான லாஸ் ஆகிடுது. ஏன்னா பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, சைனான்ற பெரிய மார்க்கெட்டுக்கு வந்துட்டு நம்ம வந்து கேபிட்டலைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்த கம்பெனிக்கு ஒரு மாதிரி பெரிய ஒரு நஷ்டம் தான். ஸோ இதுக்கப்புறம் பேம்பர்ஸுக்கு வந்து சில பிளான்லாம் பண்ணுறானுங்க. வில்லத்தனமான பிளான்ஸ் தான், பட் இருந்தாலும் எனியோ இட் ஒர்க்டுன்றது தான் வந்துட்டு மேட்ரு. என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இன்னும் எப்படி வந்து நம்ம இப்போ பேம்பர்ஸ் ரொம்ப வந்துட்டு யூசர் ஃப்ரெண்ட்லியாக, குழந்தைங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல், இந்த இச்சிங்கு அரிப்பு இதெல்லாம் இல்லாமல் எப்படி பண்ணலாம், ப்ளஸ் இன்னும் வந்துட்டு அது எவ்வளோ லாங் லாஸ்டிங் எப்படி பண்ண முடியும்னு சொல்லிட்டு நிறையா ரிசர்ச்லாம் பண்ணி ஃபைனலாக ஒரு பேம்பர்ஸ் ப்ராடக்ட்டை உருவாக்குறாங்க. இது மட்டும் போதுமா, இதுதான் முதல்ல இருந்துச்சேன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் முதல்ல இருந்தது, பட் இதில் இன்னும் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போது இவனுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி, மெயின் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைனாவில் வந்துட்டு பெய்ஜிங்கில் ஸ்லீப், அதாவது சில்ட்ரன் ஸ்லீப் ரிசர்ச் சென்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு இந்த பேம்பர்ஸை வந்துட்டு செலக்டிவாக சில குழந்தைங்களுக்கு வந்துட்டு போட்டு விட்டுறாங்க. போட்டு விட்டுட்டு அந்த குழந்தைங்க தூங்குறதுக்கும் பேம்பர்ஸ் போடாமல் சில குழந்தைங்களாம் தூங்கும் இல்லையா, இந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்துட்டு கம்பேர் பண்ணியிருக்கிறாங்க. கம்பேர் பண்ணும்போது பேம்பர்ஸ் போட்டுட்டு தூங்குற குழந்தைங்கள் பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு எதிராக, அதாவது வந்துட்டு வழக்கமாக ஒரு குழந்தை வந்துட்டு தூங்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பேம்பர்ஸ் போட குழந்தைகள் வந்துட்டு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகல, ஒரு 10 நிமிஷத்துலேயே தூங்கிடுது. அதாவது அரை மணி நேரம் வந்துட்டு படுத்தோடனே தூங்கிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்களாக இருக்குது. அதே மாதிரி பேம்பர்ஸ் போடுற குழந்தைகள் இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு எக்ஸ்ட்ராவும் வந்து தூங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி பேம்பர்ஸ் போடுற குழந்தைங்களுக்கு வந்துட்டு தூக்கத்தப்போ பெருசாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வர்றதில்லை. இந்த லைக் மோஷன் போகிறது, அந்த அரிப்பு எடுக்கிறது, அந்த மாதிரி எந்த விஷயங்களும் வந்து டிஸ்டர்பன்ஸும் வர்றதில்லைன்றதை அந்த ரிசர்ச் சென்டர் மூலமாக வந்துட்டு ப்ரூவ் பண்ணி ஒரு ப்ரூஃபாக வச்சுருக்காங்க. இதை வந்து காசு கொடுத்து வாங்கினாங்களா இல்லை வந்து நிஜமாவே அது நடந்துச்சான்றது வந்துட்டு ரெண்டாவது விஷயம். பட் இருந்தாலும் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ இப்போ இதை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்களோட அந்த பேம்பர்ஸ் பேக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, விற்பாங்களே, கவர் இருக்கும்ல, பேம்பர்ஸ் கவர், அந்த கவரில் இதெல்லாம் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து அந்த கவரில் போட்டு அவங்க என்ன ஸ்டேட் பண்ணாங்கன்னா, அதாவது உங்கள் குழந்தைங்களுக்கு தூக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். ஏன்னா வந்து தூங்கும்போது தான் ஒரு குழந்தைக்கு அவங்க பிரெயின்லேருந்து எல்லாமே அந்த க்ரோத் ஹார்மோன்ஸே அப்போ தான் செக்ரீட் ஆகும். ஸோ உங்கள் குழந்தை நல்லா தூங்கணும் அப்படின்னா பாருங்கள், பேம்பர்ஸ் போடுறதால உங்கள் குழந்தை வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தூங்குது, சீக்கிரம் தூங்குது, இன்னும் வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்கான வந்துட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்லீப்பும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு வேளை பேம்பர்ஸ் யூஸ் பண்ணல அப்படின்னா நாளை பின்ன உங்கள் குழந்தையோட எதிர்காலமே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து உங்கள் குழந்தை மேலே நிஜமே அக்கறை இருந்தால் நீங்கள் வந்து பேம்பர்ஸ் யூஸ் பண்ணி உங்கள் குழந்தையோட க்ரோத்தை வந்துட்டு ஸ்டாப் பண்ணாதீங்க, மீன்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணாதீங்க, வளர விடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்துட்டு பண்ணுறானுங்க. இதை பார்த்த உடனே எமோஷ்னலாக வந்துட்டு பயந்த பேரண்ட்ஸு எல்லாரும் வந்து பேம்பர்ஸ் வாங்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பேம்பர்ஸோட சேல்ஸு பயங்கரமாக பிச்சுக்குது. இன்னை தேதிக்கு பேம்பர்ஸ் தான் சைனாவில் வந்துட்டு நம்பர் 1 அந்த ஒரு குழந்தைகள் டைப்பரில் வந்துட்டு நல்ல ஒரு மார்க்கெட்டை வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இது என்னதான் வந்துட்டு உண்மையாக பொய்யான்றது தெரியலாலும் வந்துட்டு பட் எனியோ அவன் எதுக்கு போனானோ, எந்த மார்க்கெட்டை கேப்சர் பண்ணணும்னு நினச்சானோ, எதை வச்சு கேப்சர் பண்ணணும்னு நினச்சானோ அதை வந்து பேம்பர்ஸ்காரன் பண்ணிட்டான்.
ஸோ இதுதான் வந்து நீங்கள் நம்ம பார்த்த 4 மார்க்கெட்டிங் விஷயங்கள். ஸோ இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை வந்துட்டு கீழே கமெண்ட்டில் போடுங்க. போடனாலும் பரவாயில்ல, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் இந்த விஷயங்கள்லாம் சொல்லுங்கள். யாராவது வந்துட்டு புதுசாக கம்பெனி ஆரம்பிக்கிறாங்களோ இல்லை ஏதாவது வந்துட்டு அவங்களுடைய சோஷியல் மீடியா பேஜுக்கு ஏதாவது மார்க்கெட்டிங் பண்ணணும்னு நினச்சாங்களோ இந்த மாதிரி ஏதாவது இனோவேட்டிவாக பண்ணுங்கள், செமையாக இருக்கும். ரீச்சும் வந்து கன்ஃபார்ம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த காலத்தில் ரொம்ப வந்து ரொம்ப சோஷியல் மீடியா மாதிரி போயிட்டு இருக்கு இல்லைங்களா? ப்ரொமோஷன் பண்ணால் எப்படி பண்ணுறோம், அந்த பேஜில் போய் நம்ம ஒரு போஸ்ட் போட்டுடலாம், இல்லை வந்து இந்த இதை நம்ம ஷேர் பண்ணி விடுறோம்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு மாதிரி டிஜிட்டல் மயமாயிடுச்சு இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அதை தாண்டி வெளியே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது ப்ரொமோஷனுக்குன்றதை வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு திருப்பியும் வந்துட்டு ரிமைண்ட் பண்ணுது. சரியா? That's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.